வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு, பொதுவாக கணவன் மனைவி இடையே குடும்பங்களில் முரண்பாடுகள் அதிகரித்து வருகிறது. பொதுவாக கணவன் மனைவியினுடைய உடை பற்றியும் மற்றும் அவரது சமையல் பற்றியும் குறை கூறினால் அது கிரிமினல் குற்றம் ஆகுமா என்பது குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்கலாம். இது சம்பந்தமாக மும்பை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்படுகிறது. பொதுவாக மும்பையைச் சார்ந்த ஒரு பெண், அவர் கடந்த 2013ஆம் ஆண்டு விவாகரத்து பெற்றிருக்கிறார். பின்னிட்டு கடந்த 2022ஆம் ஆண்டு அதே பகுதியைச் சார்ந்த மற்றொரு நபரை திருமணம் செய்திருக்கிறார். திருமணம் செய்து 1.5 மாத காலகட்டத்திலே அவர் தனது கணவரோடு முரண்பாடு ஏற்பட்டு தனது தந்தை வீட்டிற்கு சென்றிருக்கிறார். அப்போ அந்த பெண் காவல்துறையில் என்ன புகார் அளிக்கிறார்னா, புகுந்த வீட்டில் தன்னை கண்ணியமாக நடத்தவில்லை மற்றும் தனது உடை பற்றியும் சமையல் பற்றியும் குறை கூறுகிறார்கள். அதற்கு மேலும் அந்த கணவருக்கு மனநல பாதிப்பு இருந்ததை மறைத்து அந்த பெண்ணிற்கு திருமணம் செய்து விட்டதாகவும் குற்றம் சாட்டுகிறார். இதன் காரணத்தால் பார்த்திங்கன்னா காவல்துறையில் அந்த கணவருக்கு எதிராகவும் அவரது குடும்பத்தாருக்கு எதிராகவும் வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. குறிப்பாக கிரிமினல் வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. இந்திய தண்டனை சட்ட பிரிவு 498 உட்பிரிவு ஏவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. இந்த வழக்கை ரத்து செய்வதற்காக கணவர் தரப்பில் உயர்நீதிமன்றத்தில், குறிப்பாக அந்த மகாராஷ்டிரா உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்படுகிறது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் அந்த கணவருக்கு எதிராகவும் அவருக்கு குடும்பத்துக்கு எதிராகவும் பதியப்பட்ட கிரிமினல் வழக்கை ரத்து செய்கிறார்கள். அதனுடைய விவரத்தை தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, குறிப்பாக இந்திய தண்டனை சட்டம் 498 ஏவின் கீழே பார்த்திங்கன்னா, குறிப்பாக ஒரு பெண்ணினுடைய, அதாவது அந்த கணவருடைய மனைவியினுடைய உடை பற்றியும் மற்றும் அவரது சமையல் பற்றியும் குறை கூறுவது கிரிமினல் குற்றமாகாது. பொதுவாக குடும்பத்தினுடைய அந்த கணவர் மற்றும் கணவர் தரப்பினர்கள் அந்த பெண்ணை கொடுமைப்படுத்தினால் மட்டுமே இந்த 498A applicable ஆகும் என்பதை தெரிவித்ததோடு, அந்த கணவனுடைய குறை நிறைகளை திருமணத்திற்கு முன்பே அந்த பெண்ணிடம் கூறிவிட்ட பிறகு இப்போது அந்த பெண் குற்றம் சாட்டுவதை நீதிமன்றம் ஏற்காது. இருந்தபோதிலும் இந்த பெண் குறிப்பிட்டவாறு அந்த கணவர் மற்றும் அவரது குடும்பத்துக்கு எதிராக கிரிமினல் வழக்கு தொடர்ந்தால் அது சட்டத்திற்கு எதிரானதாக மாறிவிடும் என்பதை தெரிவித்த நீதிபதிகள், ஒரு மனைவியினுடைய உடை மற்றும் சமையல் குறித்து குறை கூறுவது கிரிமினல் குற்றம் ஆகாது என்பதை இந்த தீர்ப்பில் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே நண்பர்களே, இதுபோன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொளிகளை நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.